தவெக மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அங்கிள் அங்கிள் என குறிப்பிட்டு கேள்வி எழுப்பிய விஜய். மக்கள் எழுப்பும் போர் முழக்கம் ஸ்டாலின் அங்கிளை இனி தூங்கவிடாது என்றும் திட்டவட்டம். பெண்களுக்கு பாதுகாப்பு தராமல் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் மட்டும் போதுமா என முதலமைச்சருக்கு விஜய் கேள்வி. ஸ்டாலின் அங்கிள் இது what uncle, ரொம்ப ராங் அங்கிள் என்று கூறி விமர்சனம். பாசிச பாஜக மற்றும் பாய்சன் திமுகவிற்கு எதிராக சாட்டை எடுப்பேன் என விஜய் உறுதி. திமுகவை பாயாசம் என விமர்சித்து வந்த நிலையில் பாய்சன் என புதிய பெயர் வைத்து விமர்சனம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக தவெக இடையேதான் போட்டி என விஜய் அறிவிப்பு. ஆதாயத்திற்காக எந்த கட்சியுடனும் அண்டர் கிரவுண்ட் டீலிங் கிடையாது என்றும் மாநாட்டில் திட்டவட்டம். தவெக மாநாட்டில் ராம்பில் நடந்து சென்ற விஜயை நோக்கி தாவி ஏறிய தொண்டர்கள். பவுன்சர்கள் பலர் தடுப்புகள் அமைத்து சூழ்ந்து நின்றும் முண்டியடித்தபடி ஆக்கிரமித்தனர். தவெகவில் நிறைய பேர் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறார்கள். காலை முதலே மாநாட்டு திடலில் திரண்டவர்கள் குறித்த கேள்விக்கு சீமான் பதில். நாட்டை சர்வாதிகாரத்தை நோக்கி நகர்த்த மத்திய அரசு பதவி நீக்க சட்டத்தை கொண்டு வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. மக்களை திசை திருப்ப இதுபோன்ற சட்டம் கொண்டு வரப்படுவதாகவும் விமர்சனம். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக நிர்வாகிகளுடன் ஒன் டு ஒன் சந்திப்பை நிகழ்த்திய முதலமைச்சர். ராயபுரம், சோழிங்கநல்லூர் தொகுதிகளைச் சேர்ந்த கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை. தமிழ்நாடு முழுவதும் நகர்ப்புற பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் விரிவாக்கம். திட்ட விரிவாக்கத்தை வருகிற இருபத்தாறாம் தேதி சென்னையில் தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதிமுக தற்போது யாரிடம் உள்ளது என அறியாமையில் விஜய் பேசுவதாக எடப்பாடி பழனிசாமி பதிலடி. கட்சி துவங்கியவுடன் முதலமைச்சராக ஆசைப்படுவது நல்லது அல்ல என்றும் அறிவுரை. விருதுநகர் அருகே ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வரவில்லை என்று அமைச்சரிடம் முறையிட்ட பெண்கள். காதில் கம்மலும் மூக்கில் மூக்குத்தியும் அணிந்திருந்தால் ஆயிரம் ரூபாய் தரமாட்டோம் என அமைச்சர் K K S S R Ramachandran கூறிய போது கலகலப்பு. மதுரை மாநாட்டில் கேப்டன் விஜயகாந்தை அண்ணன் என்று விஜய் பேசியது குறித்த கேள்விக்கு பிரேமலதா பதில். விஜயை எப்போதும் தான் தம்பியாகவே நினைப்பதாகவும் பேட்டி. சென்னை ஊரப்பாக்கத்தில் இருந்து தவெக மாநாட்டிற்கு சென்ற முப்பத்து மூன்று வயது இளைஞர் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. தொண்டர்களுடன் வாகனத்தில் சென்றவர் சக்கிமங்கலம் பகுதியில் இறங்கி நின்ற போது மயங்கி விழுந்ததாக தகவல்.
மதுரை தவெக மாநாட்டில் பங்கேற்ற நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியை சேர்ந்த பதினெட்டு வயது இளைஞர் உயிரிழப்பு. மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்தவர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் வழியில் உயிரிழப்பு. ஜிஎஸ்டியில் பன்னிரண்டு மற்றும் இருபத்தி எட்டு சதவிகித வரி ஸ்லாபுகளை நீக்கும் மத்திய அரசின் யோசனைக்கு ஆறு மாநில அமைச்சர்களின் பரிந்துரை குழு ஒப்புதல். அனைத்து வரிகளையும் ஐந்து மற்றும் பதினெட்டு சதவிகித வரி ஸ்லாபுக்குள் கொண்டுவர மத்திய அரசு திட்டம். பிரான்ஸ் அதிபர் மேக்ரனுடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் பேச்சுவார்த்தை. யுக்ரைன் மேற்காசிய மோதல்களுக்கு அமைதியான முறையில் தீர்வு காண நடக்கும் முயற்சிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக வலைப்பதிவு. ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்தும் சட்ட மசோதா நிறைவேறியதால் நிறுவனத்தை மூட தயாராகி வரும் ட்ரீம் இலெவன். நிறுவனத்தின் மூடல் திட்டம் குறித்து ஊழியர்கள் மற்றும் ஒப்பந்த ஊழியர்களுக்கு விளக்கம். மழைக்கால கூட்டத்தொடர் முடிந்து மறு தேதி குறிப்பிடாமல் நாடாளுமன்றம் ஒத்திவைப்பு. ஒரு மாத காலம் நடைபெற்ற கூட்டத்தொடரில் அதிக விவாதம் நடத்தப்படவில்லை என மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா வருத்தம். இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா ஐம்பது சதவீதம் இறக்குமதி வரி விதித்ததற்கு இந்தியாவுக்கான சீன தூதர் எதிர்ப்பு. உலக வர்த்தக அமைப்பின் கொள்கைகளை நிலைநிறுத்த சீனா இந்தியாவுடன் உறுதியாக நிற்கும் என்றும் உறுதி. பீகார் மற்றும் மேற்கு வங்க மாநிலத்திற்கு இன்று செல்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். விண்வெளிக்கு மனிதனை அனுப்பும் ககன்யான் திட்ட சோதனை பணிகள் டிசம்பரில் துவங்கும். இஸ்ரோ தலைவர் நாராயணன் அறிவிப்பு. சிதம்பரம் நடராஜர் கோவில் கனகசபை தரிசனத்திற்கு சில மாற்றங்களை செய்தால் ஒரு நாளைக்கு நான்காயிரம் பேர் வரை தரிசிக்க வாய்ப்பு. இந்து அறநிலையத்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல். டெல்லியில் தெருநாய்களை பிடித்து காப்பகங்களில் அடைக்க உத்தரவிட்டதை உச்சநீதிமன்றம் இன்று உறுதி செய்யுமா? ஆகஸ்ட் எட்டாம் தேதி பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்யும் விலங்குகள் நல ஆர்வலர்களின் மனு மீது மூன்று நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பு.